வணக்கம். இன்றைய புனிதர் புனித யோவான் எவுதஸ். பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். 14ஆம் வயதில் கற்பு வார்த்தை பாடு கொடுத்தார். டிசம்பர் 20 அன்று குருத்துவ பொருளழிவு கொடுத்தார். குருக்களுக்கு சிறப்பான மறைப்பயிற்சி கொடுக்க இயேசு மற்றும் மரியா துறவற சபையை உருவாக்கினார். தன் வாழ்நாளில் 110க்கும் குறையாக மறைப்பணி தலங்களில் போதித்துள்ளார். 1680 ஆகஸ்ட் 19 அன்று இறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நம் செயலால் கிறிஸ்தவர்கள் என்று நம்மை காண்பிப்போம். நன்றி.